வணக்கம். ஒரே தலைவர் ஒரே விஷயத்த பத்தி ரெண்டு காலகட்டத்துல முற்றிலும் எதிரான கருத்துக்களை சொன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம்.
இது வெறும் கருத்து மாற்றமா, இல்ல அதுக்கு மேல வேற ஏதாவது இருக்கா? இன்னைக்கு நாம வந்து இப்படி ஒரு புதிரான விஷயத்தை தான் அலச போறோம்.
ஆமா, ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இது.
ஈ வி ராமசாமி, அதாவது பெரியார், ஜமீன்தாரி முறைய பற்றி கொண்டிருந்த ரெண்டு வெவ்வேறான, சொல்லப்போனா நேர் எதிரான பார்வைகளை பத்தி நீங்க கொடுத்திருக்கிற ஆதாரங்களை வச்சு நாம ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
நம்ம கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல இருந்தும் அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தும் குறிப்புகள் இருக்கு.
ஆமா.
ஒண்ணுல ஜமீன்தார்களை ஒழிக்கணும்னு சொல்றாரு, இன்னொன்னுல அவங்களுக்காக பரிதாபப்படுறாரு.
ம்.
இது எப்- இது எப்படி சாத்தியம்?
நிச்சயமா. இன்னைக்கு நம்ம நோக்கம் வந்து அவர் செஞ்சது சரியா தவறான தீர்ப்பு சொல்றது இல்ல.
புரியுது.
நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரங்கள் இருக்கிறபடி அந்த ரெண்டு முரண்பட்ட கருத்துக்களையும் உங்க முன்னாடி அப்படியே வைக்கிறது தான்.
சரி.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் என்ன வாதங்களை முன் வச்சார், அதுக்கு பின்னாடி இருந்த சூழல் என்னன்னு ஆராய்ஞ்சு இந்த விவாதத்தோட முழு பரிமாணத்தையும் நீங்களே புரிஞ்சுக்க வழி செய்வோம்.
சரி, அப்போ நாம கால இயந்திரத்துல ஏறி முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுக்கு போவோம்.
போலாம்.
அப்போ நடந்த ஜமீன்தார் இல்லாதார் மாநாடுன்னு ஒண்ணுல பெரியார் ஒரு தீர்மானம் கொண்டு வராரு. அந்த தீர்மானத்தோட நோக்கம் என்னவா இருந்துச்சு?
அந்த தீர்மானம் வந்து குடியரசு இதழில் வந்ததா உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஓ, குடியரசுலையா?
ஆமா. அதோட மையக்கரு ரொம்ப தெளிவு. ஜமீன்தாரி முறை உலக பொருளாதார சமத்துவத்துக்கு ஒரு பெரிய தடை.
ம்.
சொத்துக்கள் எல்லாம் ஒரே இடத்துல குவியறதுக்கு இதுதான் காரணம். அதனால பகுத்தறிவு, சமதர்மம், சுயமரியாதை அடிப்படையில இந்த முறையை அடியோட ஒழிக்கணும்னு அந்த தீர்மானம் சொல்லுது.
ஓகே.
அந்த காலகட்டத்துல உலகம் முழுக்கவே சோசியலிச சமதர்ம கருத்துக்கள் பரவிக்கிட்டு இருந்த நேரம். அதோட தாக்கத்தை இந்த தீர்மானத்துல பார்க்க முடியுது.
ஓகே, இது ஒரு கொள்கை அளவிலான அறிவிப்பு மாதிரி இருக்கு. ஆனா வெறும் கொள்கையோட இது நின்னுடுச்சா, இல்ல இதை விட காட்டமா நேரடியா ஜமீன்தார்கள் மேல ஏதாவது தாக்குதல் இருந்ததா?
நல்ல கேள்வி. தீர்மானம் ஒரு ஆரம்பம்தான்.
ம்.
நீங்க கொடுத்திருக்கிற குறிப்புகள் காட்டுறது என்னன்னா, அந்த மாநாட்டுல அவர் பேசின பேச்சு தான் இதை விட ரொம்ப வீரியமா இருந்திருக்கு.
அப்படியா?
அவர் ஜமீன்தார் முறையை ஒழிக்கணும்னு சொல்றதோட நிறுத்தல. ஜமீன்தார்கள் தனிப்பட்ட முறையில எப்படிப்பட்டவங்க, சமூகத்துக்கு அவங்களால என்ன கேடுன்னு ரொம்ப ஆழமா விமர்சிக்கிறாரு.
என்ன மாதிரி விமர்சனங்கள் அது?
இங்க தான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. அவர் ஜமீன்தார்களின் ஆதிக்கத்தை அப்பதான் முடிவுக்கு வந்ததா சொல்லப்பட்ட பார்ப்பன ஆதிக்கத்தோட ஒப்பிடுறார்.
ஓ, இது ரொம்ப முக்கியமான ஒப்பீடு.
பார்ப்பன ஆதிக்கம் ஒளிஞ்சதுன்னு சந்தோஷப்படுற பிள்ளை, அதே மாதிரி கொடுமையான மோசமான ஜமீன்தார் ஆதிக்கம் தலை தூக்கிடுச்சுன்னு அவர் சொன்னதா உங்க ஆதாரம் ஒரு மேற்கோள் காட்டுது.
அப்போ ரெண்டுமே ஒண்ணுங்கிற மாதிரி.
கிட்டத்தட்ட. ஜமீன்தார்களை உலகத்துக்கு வேண்டாதவங்க, மக்கள் கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமானவங்கன்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு.
அடேங்கப்பா, ரெண்டு ஆதிக்கத்தையும் ஒரே தராசுல வச்சு பாக்குறாரு. இது வெறும் சமூக விமர்சனம் தானா, இல்ல அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை முறை பத்தியும் பேசினாரா?
ஆமா, அங்கேயும் போறாரு. அவங்க எப்படி இந்த நிலைக்கு வந்தாங்க, அவங்க தகுதிகள் என்னன்னு கேள்வி கேட்கிறாரு.
சரி.
குடிக்கிறது, கூத்திமார்களை வச்சிக்கிறது, சூதாடுறது மாதிரியான பழக்கங்கள் தான் அவங்களோட அருங்குணங்கள்னு நக்கலா விமர்சிச்சதா இந்த குறிப்புல இருக்கு.
ஓ,
இன்னும் ஒருபடி மேல போய் நல்ல பெண், நல்ல மாடு, குதிரை இதெல்லாம் ஜமீன்தார்களுக்கு தான் சொந்தம்னு ஒரு வழக்கம் இருந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டுறாரு.
அப்படியா?
அடிப்படையில இவங்களால இந்த நாட்டுக்கோ மனுஷ சமூகத்துக்கோ என்ன பிரயோஜனம் அப்படின்ற கேள்வியை ரொம்ப அழுத்தமா எழுப்புறார்.
ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல நிலைப்பாடு கிறிஸ்டல் கிளியரா இருக்கு.
ஆமா,
ஜமீன்தார் முறைங்கிறது பொருளாதார சமத்துவத்துக்கு எதிரானது, ஜமீன்தார்கள் சமூகத்துக்கு பயனற்றவங்க, தனிப்பட்ட முறையிலயும் அவங்க ஒழுக்கம் கெட்டவங்க.
சரிதான்.
அதனால இந்த சிஸ்டம மொத்தமா ஒழிக்கணும். இதுதான் அப்போதைய வாதத்தோட சாரம் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த காலகட்டத்துல சுயமரியாதை இயக்கத்தோட பார்வையில இது ஒரு புரட்சிகரமான சமூக நீதி சார்ந்த நிலைப்பாடா பார்க்கப்பட்டது. எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லாத ஒரு தெளிவான நிலைப்பாடு.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல அவருடைய நிலைப்பாடு ரொம்ப தெளிவா இருக்கு, ஜமீன்தார்கள் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனா வெறும் இருபத்தேழு வருஷத்துல இந்த மொத்த கதையும் தலைகீழா மாறுது.
ஆமா,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அப்படி என்னதான் சொன்னாரு?
இதுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளி. ஒரு மிகப்பெரிய you turn. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல உடையார்பாளையத்துல அவர் பேசுறார்.
சரி.
அங்க இருக்கிற ஜமீன்தாரோட அரண்மனையை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குன்னு சொல்றார். ஜமீன்தார்கள் கடன் பட்டாங்களா, இல்ல சொத்து ஏலம் போயிடுச்சா, ஏன் இப்படி ஆச்சுன்னு வருக்கப்பட்டு கேக்குறதா உங்க ஆதாரம் விவரிக்குது.
என்னது, வேதனையா இருக்கா?
ஆமா, அந்த ஆதாரம் இத வெறுமனே ஒரு பேச்சுன்னு சொல்லல, ஒரு ஒப்பாரின்னே வர்ணிக்குது.
ஒரு நிமிஷம், ஒப்பாரியா? ஒரு காலத்துல சமூக தீமை ஒழிக்கணும்னு தீர்மானம் போட்ட ஒரு முறைக்காகவா இப்ப ஒப்பாரி வைக்கிறாரு? நம்பவே முடியலையே.
ஆமா,
சரி, இந்த வீழ்ச்சிக்கு போவர் யார காரணமா காட்டுறார்?
இங்கதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு வருது.
ம்,
அவர் இதுக்கு காரணம் பார்ப்பன ஆட்சின்னு சொல்றார்.
என்ன சொல்றீங்க?
முன்னாடி ஜமீன்தார் ஆதிக்கத்தை பார்ப்பன ஆதிக்கத்தோட ஒப்பிட்டவர் இப்போ ஜமீன்தார்களோட வீழ்ச்சிக்கு பார்ப்பனர்கள் தான் காரணம்னு ஒரு புது விளக்கத்தை கொடுக்கிறார்.
இது எப்படி சாத்தியம்? கேட்கவே ரொம்ப குழப்பமா இருக்கே. முன்னாடி ஜமீன்தார் ஆதிக்கத்தை பார்ப்பன ஆதிக்கத்தோட ஒப்பிட்டவர் இப்போ ஜமீன்தார்களின் வீழ்ச்சிக்கு பார்ப்பனர்களையே காரணம் சொல்றாருன்னா அந்த வாதத்தை அவர் எப்படி கட்டமைக்கிறார்?
அவர் முன்வைக்கிற தர்க்கம் இதுதான்.
சொல்லுங்க.
மனுதர்ம சாஸ்திரத்தின்படி சூத்திரன் ராஜாவா இருக்கக்கூடாது.
சரி.
ஜமீன்தார்கள் எல்லாரும் பார்ப்பனர் அல்லாத சூத்திரர்கள்.
அதனால இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகு ஆட்சிக்கு வந்த பார்ப்பனர்கள் மனுதர்மத்தின் அடிப்படையிலேயே இந்த சூத்திர ராஜாக்களோட அதிகாரத்தை ஒழிச்சிட்டாங்க.
ஓ, அப்படியா?
புதுக்கோட்டை, திருவாங்கூர், மைசூர் உட்பட அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ராஜாக்களோட ஆட்சி அதிகாரம் இப்படிதான் பறிக்கப்பட்டு அவங்க வெறும் அரசாங்க சம்பளக்காரங்களா மாத்தப்பட்டாங்கன்னு அவர் விளக்குனதா அவங்க குறிப்பு சொல்லுது.
நம்பவே முடியல. எங்கேயோ ஆரம்பிச்ச விவாதம் இது. பொருளாதாரம், சமத்துவம், சமூக பயன்னு பேசிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ முழுக்க முழுக்க ஒரு சாதி சதியா மாறிடுச்சே.
ஆமா.
என்ன ஒரு தலைகீழ் மாற்றம்!
முன்னாடி சமூக கொடுமைக்கு காரணமா இருந்தவங்க இப்போ ஒரு சமூக குழுவால பாதிக்கப்பட்டவங்களா சித்தரிக்கப்படுறாங்க.
ஆமா.
இதுதான் உங்க ஆதாரங்கள் சுட்டிக்காட்டுற மைய முரண்பாடு. ஒரு காலகட்டத்துல வில்லனா இருந்தவங்க இன்னொரு காலகட்டத்துல பாதிக்கப்பட்டவங்களா மாறுறாங்க.
அப்போ இந்த ரெண்டு துருவ எதிர்கருத்துக்களையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது இந்த ஆதாரங்கள் இந்த முரண்பாட்டை எப்படி விளக்குது? இது ஒரு இயல்பான கருத்து மாற்றம்னு சொல்லுதா, இல்ல வேற மாதிரி விமர்சிக்குதா?
உங்க ஆதாரம் இதை ஒரு சாதாரண மாற்றமா பார்க்கவே இல்ல. அது ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துது.
அப்படியா? என்ன மாதிரி?
அறிவு நாணயமின்மை, பித்தலாட்டம்னு நேரடியாவே விமர்சிக்குது.
ஓஹோ.
ஒரு முறையை ஒழிக்கிறதுக்கு தீர்மானம் போட்ட அதே ஆள் அந்த முறை ஒழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதுக்காக எப்படி வருத்தப்பட முடியும் அப்படின்ற தார்மீக கேள்வியை அது ரொம்ப அழுத்தமா எழுப்புது.
அறிவு நாணயமின்மை, பித்தலாட்டம், இதெல்லாம் ரொம்ப பலமான வார்த்தைகள். அப்போ இந்த நிலைப்பாட்டு மாற்றத்துக்கு பின்னாடி இருந்த உள்நோக்கம் பத்தி அந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது.
கொள்கை காரணமா இல்லாம வேற என்னவா இருக்கும்?
ஆம், பகுத்தறிவுக்கோ சுயமரியாதைக்கோ இதுல இடமில்ல. சுயநலம் தான் இந்த மாற்றத்துக்கு காரணம்னு அந்த ஆதாரம் வாதிடுது.
சுயநலமா?
அதாவது ஒரு கொள்கையோட அடிப்படையில இல்லாம அப்போதைய தனிப்பட்ட அல்லது அரசியல் தேவைகளுக்காக இந்த மாற்றம் நடந்திருக்கலாம்னு அது சந்தேகப்படுது. தன் தேவைக்கேற்ற மாதிரி முன்னாடி அயோக்கியர்கள்னு சொன்னவங்களையே இப்போ யோக்கியர்களா காட்ட பெரியார் முயற்சி செஞ்சதா அது குற்றம் சாட்டுது.
அந்த ஆதாரம் சொல்ற இன்னொரு விஷயம், இந்த முரண்பாடுகளை நியாயப்படுத்த பார்ப்பனர்கள் ஒரு கருவியா பயன்படுத்தப்பட்டாங்கங்கிறது. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
உங்க ஆதாரத்தோட வாதப்படி ஒரு சிக்கலான முரண்பாட்டை விளக்கறதுக்கு ஒரு பொதுமான எதிரிய கை காட்டுறது ரொம்ப சுலபம்.
ஆமா, அது சரிதான்.
இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஜமீன்தார்களை எதிர்த்ததுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவங்கள ஆதரிச்சதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய தர்க்க இடைவெளியை நிரப்புறதுக்காக பார்ப்பன சதிங்கிற விளக்கம் பயன்படுத்தப்பட்டதா அந்த ஆதாரம் சொல்லுது.
ம்
அதாவது பழிய போடுறதுக்கு ஒரு இலக்கு இருக்கிற வரைக்கும் எந்த முரண்பாட்டையும் நியாயப்படுத்திடலாங்கிறதா அந்த ஆதாரத்தோட பார்வை.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல சமூக நீதியோட அடிப்படையில ஜமீன்தார்களை எதிர்த்திருந்தா அந்த நிலைப்பாடு காலப்போக்குல மாறாம இருந்திருக்கணுமே.
ஆமா.
ஜமீன்தார்களுக்கு இவ்ளோ சொத்து எப்படி வந்துச்சுன்னு கேட்டப்போ இருந்த சமூக நீதி அவங்க வீழ்ந்த பிறகு எங்க போச்சு? இதுதானே அந்த ஆதாரத்தோட முக்கிய கேள்வி.
மிகச்சரியா புடிச்சிங்க. அதுதான் அந்த ஆதாரத்தோட மையவாதம். சமூக நீதி மாதிரி ஒரு அடிப்படை கொள்கை மேல உள்ள பார்வை சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இவ்வளவு கடுமையா மாறக்கூடாதுன்னு அது சொல்லுது.
ஹம்.
இந்த மாற்றத்தை ஒரு பெரிய புத்தி பழுதுன்னும் முன்னாடி தான் பேசுனதையே மறந்ததோட விளைவுன்னும் அது சித்தரிக்குது.
புத்தி பழுது, இது ரொம்ப கடுமையான விமர்சனம். அதாவது இது ஒரு திட்டமிட்ட அரசியல் மாற்றம்ங்கிறத விட ஒருவித அறிவுசார் தடுமாற்றம்.
ஆமா.
இல்லனா நேத்து பேசுனது இன்னைக்கு ஞாபகம் இல்லேன்னு அந்த ஆதாரம் கருதுதா?
ஆதாரம் ரெண்டு வாய்ப்புகளையுமே நம்ம முன்னாடி வைக்குது. ஒன்னு, இது ஒரு திட்டமிட்ட சுயநல மாற்றம், தன் தேவைக்காக அயோக்கியர்களை யோக்கியர்களா காட்டுற முயற்சி.
சரி.
இன்னொன்னு, நீங்க சொன்ன மாதிரி நேத்து பேசுனத இன்னைக்கு மறந்தா மட்டும்தான் இப்படி பேச முடியும் அன்ன விமர்சனம்.
ஆஹா, ரெண்டுமே.
இந்த ரெண்டு விளக்கங்களுமே கொள்கை நிலைத்தன்மை அன்ன விஷயத்த முற்றிலுமா மறுக்குது.
இந்த ஆதாரங்களோட அடிப்படையில நம்ம பார்க்கும்போது இது வெறும் கருத்து மாற்றம் இல்ல, இது ஒரு முழுமையான நிலைப்பாட்டு தலைகீழாக்கம்.
ஆமா.
சமூகத்தோட ஒரு பிரிவைய வில்லன்களா பார்த்த அதே தலைவர் அப்புறம் அவங்களையே பாதிக்கப்பட்டவங்களா பாக்குறாரு. இது ஒரு தனிப்பட்ட தலைவரோட முரண்பாடுங்கிறத தாண்டி ஒரு இயக்கத்தோட கொள்கைகள் எப்படி காலப்போக்குல மாறலாங்கிற ஒரு பெரிய விவாதத்தை கிளப்புது.
சரிதான். அதனாலதான் ஆதாரம் இதை ஒரு சாதாரண மாற்றமா பார்க்காம பகுத்தறிவு மற்றும் சுயமரியாதைன்னு அடிப்படை கொள்கைகள் மேலேயே ஒரு கேள்வியை வைக்குது.
ம்.
ஒரு கொள்கைங்கிறது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுக்கலாமா தான் அது எழுப்புற அடிப்படையான விவாதம்.
நீங்க கொடுத்திருந்த ஆதாரங்களின் அடிப்படையில ஜமீன்தாரி முறை பத்தி ஈவே ராமசாமியோட ரெண்டு முற்றிலும் மாறுபட்ட நிலைப்பாடுகளை பார்த்தோம்.
ஆமா.
ஒரு பக்கம் பொருளாதார சமத்துவத்துக்காக ஜமீன்தாரி முறையை ஒழிக்கணும்னு சொன்ன ஒரு புரட்சிகரமான குரல்.
ம்.
மறுபக்கம் அதே முறை ஒழிக்கப்பட்ட பிறகு வீழ்ந்துவிட்ட ஜமீன்தார்களுக்காக வருந்தி அதுக்கு ஒரு சமூக அரசியல் சதிய காரணமா சொல்ற பார்வை.
இந்த ஆதாரங்கள் இத ஒரு தீர்க்க முடியாத முரண்பாடாவது முன்வைக்குது. இது அவர் பேசின கொள்கைகளோட நிலைத்தன்மை பத்தியே கேள்வி எழுப்புது.